தலைவர் உள்ளிட்ட அவைக்கு சிவகங்கை மாவட்ட மத்திய Vellan Chettiar சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மத்திய செயற்குழு கூட்டத்தை சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்த ஐயா ராஜமாணிக்கம் அவர்களுக்கு எங்களுடைய சிவகங்கை மாவட்டத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சார்பாக மிகவும் உறுதுணையாக சிறந்த முயற்சி எடுத்து பங்கேற்பதற்கு முயற்சி செய்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நானும் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்தவன். சிவகங்கை மாவட்டத்திலே மிகச் சிறந்த தலைவர்களை எல்லாம் தேடிவிட்டு நான் அதை பொறுப்பை எடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு சிறந்த தலைவரை சிவகங்கை மாவட்டத்தின் சார்பாக தேர்ந்தெடுப்பதற்காக நானும் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் காரைக்குடி என்றாலே செட்டியார்கள் என்று தான் சொல்வார்கள். ஆனால் வெள்ளான் செட்டியார்களை பொறுத்தவரை ஒரு ஒரு சதவீதம் கூட அங்கு காரைக்குடியிலே இல்லை. அவர்களும் இது போன்ற மிகப்பெரிய அளவிலே பங்கேற்கின்ற நிலையிலும் இல்லாத காரணத்தினாலும் மிகச்சிறந்த முயற்சியை எடுத்து இந்த நிகழ்ச்சிகளில் எல்லாம் பங்கேற்று பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். மிகச்சிறந்த அளவிலே இந்த மாநாட்டிலே செட்டியார்கள் எழுச்சி மாநாட்டிலே பங்கேற்பதற்கு முயற்சிகளை செய்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய மாநில மற்ற சங்க செட்டியார் நிர்வாகிகளை அழைத்து அவர்கள் மூலமாக அவருடைய கிளை சங்கத்திற்கு கடிதங்களை அனுப்பி அனுப்பினால் நாங்கள் காரைக்குடியிலே இருந்து மிகப்பெரிய அளவிலே இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கு முயற்சிகளை செய்வோம். அதுபோன்ற ஒரு முயற்சியை மத்திய சங்கத்திலிருந்து எடுக்குமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். தற்போது ஆயில் சந்தாவாக தற்போது புக்கு வாங்கியிருக்கிறோம். தற்போது பெற்ற நிலையிலே ஒரு ஐந்தாயிரம் ரூபாய் இந்த நேரத்தில் பொருளாளர்களுக்கு வழங்கி எங்களுடைய சந்தா வசூல் செய்வதை துவக்கி வைக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. சிவகங்கை மாவட்டத்திற்கு நன்றி, பேராசிரியர்களுக்கு நன்றி. ஏன்னா புத்தகத்தை பார்த்தா.